திருச்சிற்றம்பலம். இன்று மார்கழி பதினைந்தாம் நாள் திருவெம்பாவை பதினைந்தாவது பாடல். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால்வாயோ வாழ் சித்தங்களி கூற சீரொரு கால்வாயோ வாழ் சித்தங்களி கூற நீரொரு கால் ஓவ நெடுந்தாரை கணா பனிப்ப நீரொரு கால் ஓவ நெடுந்தாரை கணபனிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியாள் பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரையர்க்குங்கனே பித்தொருவராமாறும் பேரையர்க்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாம் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாம் வாருருவ பூன்முலையும் வாயார நாம் பாடி வாயுருவ பூன்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தேடேலோரெம்பாவ ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவ.